ஜெய் வாசவி. இன்று 11, 12 இரண்டு ஸ்லோகங்கள். ஸ்ரீ பகவான் உவாச்ச அசோச்யான் அன்வேஷோசஸ்த்வம் பிரக்ஞாவாதாம்ச சபாஷசே கதாசூன் அகதாசும்ச ச நானுஷோ சந்தி பண்டிதாகா. ந த்வைவாகம் ஜாது நாசம் ந த்வம் நேமே ஜனாதிபாக ந சைவ ந பிஷ்யாமக சர்வே வயம் அதக பரம். புருஷோத்தமரான முழு முதற் கடவுள் கூறுகிறார், அறிவாளியைப் போல பேசும் அதே சமயத்தில் கவலைப்பட வேண்டாதவற்றிற்காக நீ கவலைப்படுகிறாய். அறிஞர் வாழ்பவர்களுக்காகவே மாண்டவர்களுக்காகவோ வருந்துவதில்லை. நானோ நீயோ இம்மன்னர்களோ இல்லாமல் இருந்த காலம் எதுவும் இல்லை. எதிர்காலத்திலும் நம்மில் எவரும் இல்லாமல் இருக்கப் போவதும் இல்லை. நன்றி, வணக்கம். இப்படிக்கு லதா ஸ்வரூப் ஃப்ரம் விருத்தாச்சலம்.